எல்லாத்துலேயும் அழகான படங்கள் வரைஞ்சிருக்கிறாங்க. அந்த பகுதியில் பாருங்க, ஹலால் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ ஸ்ரீலங்காவில் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு வர்றது இந்த பபிள் டீ என்று சொல்லப்படுறது. இதுதான் அதுக்குள்ளே போடுற அந்த டொப்பிங்ஸ், பபிள்ஸ் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. எல்லாமே சைனா எழுத்துக்களும் ஓடு சேர்த்த மாதிரி இருக்கு. கோபா பொட்டேட்டோஸ், ஹாம் சொசேஜஸ், ஷியாங் ஷாங் ஷாங், ஏதோ வாயில நுழையாத பேரா இருக்கு நிறைய. தான் கப் கப் அப்படிங்கிற ஒரு கடை. China Chinese hot pot B B Q என்று சொல்லப்படுகிறது. என்றால் எல்லாமே சீன எழுத்துக்களோடு சேர்த்து தான் அவங்க போட்டுக்கிறாங்க. நமக்கு சீனாவில் பெருசாக அந்த மொழி தெரியாது. இந்த இருக்குது ரமன் அப்படிங்கிறது. இதில் சீ ஃபுட் எக் ரமனுங்கிறது ட்ரை பண்ணி பார்ப்போம். இதை பாருங்க, சீ கிங் அண்டு நான் நினைக்கிறேன் இவங்க ஃபுல்லாகவே அந்த கடல் சார்ந்த உணவுகளை மெயின் பண்ணுறாங்க. உள்ளுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய டெக்கரேஷனே வேற லெவலில் இருக்குது. இதுதான் சைனாவில் வந்து பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு வச்சுக்க அந்த சாப்ஸ்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சுற்றி எடுப்போம், ஒரு மாதிரியா நாம பிடிச்சி எடுத்துட்டோம். என்னடா கரண்டி குச்சியும் வச்சுட்டு விளையாடுறான்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பாங்க. இந்த ராடை பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அவியலோட வந்த மாதிரி இருக்குது. வாவ், லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் இந்த இதுதான் இந்த பபிள் டீங்கிறத ட்ரை பண்றேன். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. வணக்க உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் அட்டகாசமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நாம இப்ப எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா இலங்கையை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிறோம். இலங்கையை விட்டு கொஞ்சம் தள்ளி என்றால் இலங்கையில இருக்கிற சீனாவுக்கு சொந்தமான, தற்போது சீனாவுக்கு சொந்தமான அந்த நகரத்துல தான் இருக்கிறோம். போர்ட் சிட்டி என்று அழைக்கப்படுற நகரத்துல. இங்க என்னத்துக்கு வந்திருக்கோம்னா, இங்க சைனா ஃபுட் கோர்ட் ஒன்று இருக்குது அப்படி என்று சொல்லப்பட்டுச்சு. அதுல வந்து சீன உணவுகள், விதம் விதமான உணவுகள் இருக்குது. அதோடு சேர்த்து Indian foods, Sri Lankan foods and இலங்கை உணவு, இந்திய உணவுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இந்திய உணவு, இலங்கை உணவெல்லாம் நம்ம ட்ரை பண்ணுற ஐடியா இல்லை. நாம இன்றைக்கு சீன உணவை இலங்கையில ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ எங்கே நிற்கமென்னு பாருங்க. இதோ பீச் பிளாசா என்று சொல்லப்படுற இந்த ஃபுட் கோர்ட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். அப்படியே உள்ளுக்கு போய் பார்த்துடலாம் எப்படியான விதம் விதமான உணவுகள்லாம் இங்கே வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படியான டேஸ்ட்டை வந்து நமக்கு கொடுக்க போகுதுன்னு சொல்லி. இந்த ஃபுட் கோர்ட்டுக்குள்ளே உள்ளுக்கு நுழைஞ்சிடலாம். முன்னுக்கு போகும் பொழுது உங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருப்பாங்க, அவுட் சைட் ஃபுட் வந்து இதுக்குள்ள அலௌட் கிடையாது. அதே மாதிரி மதுபானங்களும் அலௌட் பண்ண மாட்டாங்க.
என்டர் ஆகிடலாம். நிறைய விதம் விதமான உணவுடைய படங்கள்லாம் வந்து போட்டு வாரவங்களை அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு வச்சிருக்கிறாங்க. இந்த சுவர்கள் எல்லாத்துலேயும் அழகான படங்கள் வரைஞ்சிருக்கிறாங்க. அந்த பகுதியில் பாருங்க, ஹலால் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் போட்டிருக்கிறாங்க. எல்லா உணவுகளும் ஹலாலாக இருக்குமா என்றால் தெரியாது. மேக்சிமம் நாம் சாப்பிட போகிற உணவு இன்றைக்கி சீ ஃபுட் ட்ரை பண்ணுவோம், அல்லது வெஜிடபிளில் ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்ற பிளான்லாம் வந்திருக்கேன். இங்கே இருந்து அந்த உணவுகளுடைய கடைகள் ஸ்டார்ட் ஆகுது. இப்படியே சுற்றி பார்த்தீங்க என்றால் இப்படி ஒரு பெரிய பகுதி இந்த ஃபுட் கோர்ட்டாக இருக்குது. இந்த ஏரியாவில் போய் இருந்துட்டு நாம் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். முதலாவது இருக்கிற இந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு கேக்கில் இருந்து ஆரம்பிக்குது. கேக், பாப்கார்ன், சோட்டீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கடை உண்டு. கப்ஸ் அண்ட் வேவ்ஸ்ங்கிற ஒரு கடை உண்டு ஃபஸ்ட்டுக்கு இருக்குது. இந்த பகுதியில் ஒரு கடை ஒன்று மூடி இருக்குது. இது வந்து பபுள் அண்ட் பொட்டேட்டோ என்று சொல்கிற கடை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ ஸ்ரீலங்காவில் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு வர்றது இந்த பபுள் டீ என்று சொல்லப்படுறது. இதுதான் அதுக்குள்ளே போடுற அந்த டாப்பிங்ஸ், பபுள்ஸ் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்ச். பார்த்துக்கொள்ளுங்க. வந்தீங்கன்னா இந்த பபுள் டீ யாரெல்லாம் குடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததுக்கு போயிடுவோம். அடுத்தது பார்த்தீங்க என்றால் பேரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சொக்கோலா அப்படின்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாகவே நியூட்ரலாக வச்சு வித்தியாசமான ஃபுட் ஐட்டம் வந்து இங்கே க்ரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த வஃபல்ஸ் என்று சொல்லப்படுற இப்படியான அந்த பிஸ்கட் போன்ற வஃபல்ஸை வச்சு சாக்லேட்ஸ் எல்லாம் வந்து நமக்கு அட் ஆன் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. நியூட்ரலாக தான் யூஸ் பண்ணுறாங்க. அதோடைய அவுட்புட் பார்த்தீங்கன்னா இப்படித்தான் இருக்கும். இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மென்சோ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கடை. இதில் ஹலால் போர்டும் போட்டிருக்கிறாங்க. இவங்க பர்கர் ஐட்டம்ஸ், அதே போல் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், பராட்டா, இப்படியான நிறைய விதம் விதமான வித்தியாசமான ஃபுட்ஸ் ட்ரை பண்ணுறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்பி பீஃப் பக்கெட் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம கிறிஸ்பி சிக்கன் பக்கெட் தான் பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே கிறிஸ்பி பீஃப் பக்கெட்டும் இவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்ததுக்கு முதலாவது பார்த்தீங்கன்னா ஒரு சீன கடையை பார்க்குற மாதிரி ஃபீல். எல்லாமே சைனா எழுத்துக்களும் ஓடு சேர்த்த மாதிரி இருக்கு. உணவு வகைகள்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வித்தியாசமான பேர்களோட இருக்கு. கோபா பொட்டேட்டோஸ், ஹாம் சொசேஜஸ், ஷியாங் ஷாங் ஷாங், ஏதோ வாயில நுழையாத பேரா இருக்கு நிறைய. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சீனாவை சேர்ந்து ஒரு ஆள் தான் இந்த உணவெல்லாம் செய்கிறாங்க போல இருக்குது. ஸோ இங்கே வந்தால் இதில் இருக்கிற மாதிரி அந்த வாய்க்குள்ளே போகாத உணவுகளை எல்லாம் பேர்களை எல்லாம் நீங்கள் வாசித்து சரியாக உச்சரித்து சொன்னீங்கன்னா அந்த உணவுகளையும் வாங்கி கொள்ளலாம். ஆஹ் இதே மாதிரி நிறைய கடைகள். இந்த இடத்துலையும் ஒரு கடை இருக்குது.
இதோ முன்னாடியும் ஒரு சைனா கடை இருக்குது. இதுலையும் ஃபுல்லாக சீன எழுத்துக்களால் போட்டிருக்குது. இந்த கடை கடையையும் பார்த்துருங்க. இந்த ஃபுட் கோர்ட் ஏரியாவில் ரெண்டாவது பார்த்த சைனா கடை என்னடா, இதுதான் கப் கப் அப்படிங்கிற ஒரு கடை. China Chinese hot pot B B Q என்று சொல்லப்படுகிறது. ஸோ இதுதான் அவங்களுடைய, இங்கேயும் அவங்க ஹலால் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய ஃபுட் மெனு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சைனீஸ் உணவுகள் தான் இருக்குது. மோஸ்ட்லி வித்தியாசம் வித்தியாசமான சீனாவில் என்னென்ன உணவுகள்லாம் ட்ரை பண்ணுவாங்களோ அந்த உணவுகள் எல்லாமே இருக்குது. வாவ், பார்த்தீங்கன்னா எல்லாமே சீன எழுத்துக்களோடு சேர்த்து தான் அவங்க போட்டுக்கிறாங்க. நமக்கு சீனாவில் பெருசாக அந்த மொழி தெரியாது, வாசிக்கவும் தெரியாது, பேசவும் தெரியாது. தெரிஞ்ச ஒரே ஒரு வார்த்தை நிஹவ் அப்படிங்கிற வார்த்தை, அது வணக்கம் அப்படிங்கிறத குறிக்கும். நாம் என்ன செய்யலாம்ன்றா இவங்கள்ட்ட இந்த ஃபுட்டை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இருக்குது ரமன் அப்படிங்கிறது. இதில் சீ ஃபுட் எக் ரமனுங்கிறது ட்ரை பண்ணி பார்ப்போம். இதில் ஸ்மால் லார்ஜ் அப்படின்னு இருக்குது. நமக்கு பெருசாக சாப்பிட்றதுல பழக்கம் இல்லைங்கிறதால ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செய்ய மாட்டோம், ஒரு ஸ்மால் போர்ஷன் எடுத்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். எப்படியான டேஸ்ட்டை கொடுக்குது, நமக்கு சீன உணவுகள் ஒத்து வருதா, சாப்பிடலாமா அப்படிங்கிறத ட்ரை பண்ணி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டுக்கு நாம் என்ன செய்ய மாட்டால் இந்த சீ ஃபுட் எக் ரமனில் ஒரு போர்ஷனை வந்து ஆர்டர் பண்ணிடலாம். Sea food egg ramen okay. இதுக்கு நாம் பே பண்ணிடலாம். இலங்கையில் இருக்கிற ஆக பெரியதால் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இதை கொடுத்துடலாம். என்னுடைய அந்த ஸ்மால் அந்த போர்ஷனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வந்து அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. இவங்க நம்மளோட சாப்பாடை ரெடி பண்ணிட்டு அதுக்கிடையில மற்ற கடைகளை நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். அப்படியே நம்ம ஓர்டரை போட்டாச்சு. பத்து நிமிடங்கள் எடுக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த பத்து நிமிடத்துக்குள்ள மற்ற கடைகளை பார்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு சைடை தான் பார்த்துருக்கோம். இதை தவிர்த்து இன்னும் நிறைய சைடு இருக்கு. பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ்லாம் இந்த இடத்துல வந்து சுற்றி திரியிறாங்க. மற்ற சைடு ரெண்டு சைடு இருக்கு. அதில் கூடுதலாக இந்தியன் ஃபுட்ஸும் ஸ்ரீலங்கன் ஃபுட்ஸும் காணப்படுது. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நாம் இப்போ வந்த சைடில் ரெண்டே ரெண்டு கடை தான் சீன உணவுகளை மெயின் பண்ணியிருக்கு. அதில் ஒரு கடைக்குள்ள சைனாக்காரி நின்றாவும் அவன் வீடியோவில் பட்டிருப்பா வந்திருப்பா அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கடையிலையும் சீனர்கள் தான் வேலை செய்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ நாம் அடுத்த ஏரியாவுக்குள்ளே நுழையிறோம். இது வந்து பைரஹான்னு சொல்லி நமக்கு தெரியும், ஸ்ரீலங்கன் ஃபேமஸ் சிக்கன் பிராண்ட். அவங்களுடைய ஒரு கடை ஒன்று இந்த பகுதியில் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்தியன் கிச்சன் என்று சொல்லப்படுற ஒரு கடை ஒன்று இருக்குது. இங்கே இந்திய உணவுகள் கூடுதலாக மெயின் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி செய்கிறாங்க. இவங்களுடைய ஃபுடெல்லாம் சேம்பிள்ஸ் வச்சுருக்காங்க இந்த பகுதியில் பாருங்கள். Thousand seven hundred, two thousand one hundred. இது ஒரு பெரிய ஒரு ஷவன் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, four thousand nine hundred and ninety. இது நாசி குரான் போல் இருக்குது. இது பிரியாணி, இது கிறிஸ்பி சிக்கன் வந்து நிறைய ஃபுட்ஸ் வந்து வச்சுக்கிறாங்க. இங்கேயும் நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். சூப்பரான ஒரு கடை ஒன்றா தான் இருக்குது.
இது ஃபுட் போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துலையும் ஒரு வித்தியாசமான ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் உள்ள ஒரு கடை ஒன்று இருக்குது. அவங்களுடைய மெனு ஐட்டம்ஸ்லாம் இது என்னன்னா அந்த களிமண் பானைகள் எல்லாம் வச்சிருக்கிறத பார்த்தா இல்லை இவங்க ஒரு இயற்கையான முறையில் பழைய காலத்து முறையில் உணவுகள் அந்த ஒத்தன்டிக் ஃபுட் மாதிரி செய்வாங்களோங்கிற ஒரு ஃபீல் ஒன்று வருகிறது. இதில் வந்து கியூப் பாய்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்குது. இதில் இவங்க ஃபிஷ், சிக்கன், பீஃப், வெஜிடபிள் இப்படி வந்து நிறைய ஐட்டம்ஸ் இவங்க கொம்போ ஐட்டம்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த கொம்போஸும் வந்து வந்தீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே போல் இன்னொரு கடை ஒன்று இருக்குது. இவங்களும் நூடுல்ஸ் ஐட்டம், ரைஸ் ஐட்டம்னு சொல்லி வித்தியாச வித்தியாசமான ஐட்டம்ஸ் வந்து கொடுக்காங்க. இது வந்து ஷியோக் அப்படிங்கிற ஒரு கடை. ஷியோக் சிக்னேச்சர் டிஷ்ஷஸ்ன்னு சொல்லி அவங்களுடைய டிஷ் எல்லாமே போட்டிருக்காங்க. நூடுல்ஸ் ஐட்டம் கூடுதலாக மெயினாக நூடுல்ஸ் ஐட்டம், சூப் ஐட்டம், அதே போல் ரைஸ் ஐட்டம்லாம் இவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இதை பாருங்க, சீ கிங் அண்டு நான் நினைக்கிறேன் இவங்க ஃபுல்லாகவே அந்த கடல் சார்ந்த உணவுகளை மெயின் பண்ணுறாங்க. இதில் அவங்களுடைய அந்த மெனு போட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய இந்த அம்பியன்ஸை பாருங்க. முன்னுக்கு பார்க்கும் பொழுதே அப்படியே ஒரு படகு ஒன்றும் அதனுடைய சக்கரம், அந்த டிரெக்ஷனை மாற்ற சக்கரம், அதுக்கு என்னையோ பேரு சொல்லுவாங்க மறந்துட்டு, அப்படியான ஒரு அம்பியன்ஸோட செஞ்சிருக்கிறாங்க. உள்ளுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய டெக்கரேஷனே வேற லெவல்ல இருக்குது. வந்தீங்கன்னா சீ ஃபுட் லவர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த கடையில் போயிட்டு நாம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நாம ரெண்டாவது சைடை ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. இது வந்து இன்னொரு ஏரியா ஒன்று இருக்குது. அதுலேயும் ஜூஸ் ஐட்டம்ஸ், அதே போல் shawarma items, fast food fast food item எல்லாமே அவங்க அந்த சைடில் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே ட்ரிங்க் ஐட்டம் வந்திருக்குது பாருங்க. சீன நாட்டவர்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. இது எல்லாமே கூடுதலாக முன்னுக்கும் ஃப்ரெஷ்ஷான கோகோனட், ஃப்ரூட்ஸ் அப்படியான ஜூஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த இடத்துல வச்சிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இலங்கையினுடைய மிக முக்கியமான ஒரு நூடுல்ஸ் கொத்துமி, கொத்துமியும் இந்த இடத்துல போட்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் என்ன சொல்றது, இதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் ஃபுல் அண்ட் ஃபுல்லி. இங்கேயும் பிக் பிளேட்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. இது ரொம்ப ஃபேமஸான ஒரு பிராண்ட் ஆச்சு இந்த பிக் பிக் பிளேட் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். அதே போல் அரேபிக் ஷார் ஷவர்மா போர்ட் சிட்டின்னு சொல்லியிருக்குது. இங்கேயும் வந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஷவர்மா ஐட்டம்ஸ், பன், பர்கர் இப்படி நிறைய வச்சிருக்கிறாங்க. அரேபியன் ஷவர்மான்னு சொல்லும் பொழுது இதுதான் ஸ்பெஷலு. நீங்கள் எல்லாமே அந்த கிரில் அப்படியே போயிட்டே இருக்குது. இதுல இருந்து உங்களுக்கு அப்படியே கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி அந்த ஷவர்மா ஃப்ரெஷ்ஷாக இந்த இடத்துலயே ட்ரை பண்ணி தருவாங்க, மேக் பண்ணி தருவாங்க.
இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு சாமான், டம்ப்ளிங்னு சொல்லுவோம். பாருங்க, மிஸ்டர் டம்ப்ளிங் தான் இவங்களுடைய கடையுடைய நேமே. முன்னுக்கு ப்ரெசென்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது சீனாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு சாப்பாடு. சீனா மட்டும் இல்லை, நிறைய இந்தியாவுடைய பக்கத்தில் ஒரு நாடு ஒன்று இருக்குது, அதோட பேர் ஞாபகம் இல்லை. அங்கேயும் இந்த சாப்பாடு சாப்பிடுவாங்க. பாகிஸ்தான்லேயும் இந்த சாப்பாடு ரொம்ப ஃபேமஸ். அது நீங்கள் இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மோஃபோ அப்படின்னு சொல்லி full and fully drink item. இவங்களுடைய டெக்கரேஷன் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில், நெக்ஸ்ட் லெவலில் இருக்குது. முன்னுக்கு நல்ல அழகாக இந்த ஷாப்பை வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. சரி உறவுகளே, இந்த ஃபுட் கோர்ட்டில் இருக்கிற எல்லா கடைகளையும் உங்களுக்கு விழாவாரியாக காட்டிட்டோம். இப்போ நமக்கு அடுத்ததாக இருக்கிறது போயிட்டு நம்மளுடைய ஆர்டர் பண்ணின அந்த சாப்பாடு வரும். சீனாவுனுடைய ஒரு உணவு ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம், ஒரு நூடுல்ஸ் ஒன்று. அந்த நூடுல்ஸ் எப்படி இருக்குமென்று பார்த்தீங்கன்னா ஒரு பவுலுக்குள்ள சூப் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த சூப்புக்குள்ள அந்த நூடுல்ஸ் இருக்கும். நான் அவங்கள்ட்ட கேட்ட டைம் அவங்க சொன்னாங்க, அதை ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது இலங்கையில் நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல்லி சைனாவில் எப்படி இருக்குமோ அந்த நூடுல்ஸ் அதே மாதிரி தயாரித்து தரம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அது வந்த உடனே ட்ரை பண்ணி பார்க்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி. நம்மளுடைய அந்த உணவு வந்துருச்சு. இதுதான் நான் சொன்னது. பாருங்க, நம்ம எடுத்திருந்தது சீ ஃபுட். அதை சாப்பிட்றதுக்காக வேண்டி நமக்கு கொண்டு வந்துருக்காங்க. Thank you. வா, வேற லெவல்ல இருக்கு. இதுக்கு நமக்கு சாப்பிட்றதுக்கு என்ன தந்திருக்காங்கன்னா ரெண்டு ஸ்பூன் தந்திருக்காங்க. அதோடு சேர்த்து இது தந்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னு விளங்குதா? இதுதான் சைனாவில் வந்து பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு வச்சுக்க அந்த சாப்ஸ்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நாம யூஸ் பண்ணதே கிடையாது. இன்றைக்கு முதல் தடவையாக யூஸ் பண்ணி பார்ப்போம். இது எப்படி பிடிக்கிறது, ஏதோ ஒரு விதட்டு இருக்கும். நமக்கு தெரிஞ்ச ஒரு விதத்துல நாம ட்ரை பண்ணி பார்ப்போம். ஐயோ, கொல கொல வண்டி இருக்குது, புடி வண்டிது இல்லை. சரி, நமக்கு தெரிஞ்ச மாதிரி இதை ட்ரை பண்ணி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கிடைச்சோட நூடுல்ஸை சுற்றி எடுப்போம். ஒரு மாதிரியா நாம பிடிச்சி எடுத்துட்டோம். ஃபர்ஸ்ட் ட்ரை, முதலாவது. செம்ம சூடாக இருக்குது, ஸ்பைசி வேற லெவலில் இருக்குது. இது என்னென்ன வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் வந்து மூன்று இறால் வந்து வச்சிருக்கிறாங்க. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கனவா வந்து போட்டுருக்கிறாங்க. அதோடு பெரிய அளவிலான ஒரு முட்டை ஒன்று போட்டிருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் வந்து பீன்ஸ் வந்து வச்சுருக்கிறாங்க.
ஆ பீன்ஸ் இல்லாது பீனட்ஸ். அதோட நமக்கு நூடுல்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த நூடுல்ஸு அந்த தண்ணி ஒன்றுக்குள்ளே அந்த சூப்புக்குள்ளே வந்து இருக்குது. ஸ்பைசிண்டா வேற லெவல் ஸ்பைசி. சைனாக்காரங்க இவ்வளோ ஸ்பைசியாக சாப்பிடுவாங்களா அப்படிங்கிற அளவுக்கு. என்ற ஸ்ரீலங்கன்ஸ் வந்து கூடுதலாக எப்பயுமே ஸ்பைசி அதிகமாக போடுவாங்க. ஆனால் இது நாம் வழமையாக சாப்பிட்ற அந்த ஸ்பைசியை விட வேற லெவல் ஸ்பைசியாக இருக்குது. நூடுல்ஸ் ஃபுல்லாக அப்படியே நீளமாக இருக்கிறதால நம்ம எடுத்து அதை சாப்பிடும்பொழுது தான் கட் பண்ணணும். வாவ், டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அல்டிமேட், வேறு லெவலில் இருக்குது. சில பேர் நான் சாப்பிட்றது பிள்ளையாக கூட இருக்கலாம். நமக்கு சாப்ஸ்டிக் எல்லாம் பிடிச்சி பழக்கமே கிடையாது. ஏதோ தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணி சாப்பிடுவோம். முதலாவது அனுபவம் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு அனுபவமாக இருக்கு. இந்த இறாலை எப்படி சாப்பிட்றது செம்ம ஃபன். இதை நான் எப்படி நாம சாப்பிட்றேன்னு நாம யோசிச்சுட்டு இருந்திருப்போம். ஆனால் இங்கே வந்து சாப்பிடும் பொழுது தான் இதனுடைய டேஸ்டே இருக்குது. எல்லாத்துலேயும் மெயினான பிரச்சனை இந்த சாப்ஸ்டிக் தான். இதை கொஞ்சம் ஓரமாக வச்சுக்கிட்டு நமக்கு பரிச்சாத்தியமான ஒரு ஆள் இருக்காரு, இந்த கரண்டி. இந்த கரண்டியால் இந்த இறாலை வந்து தூக்குவோம். தூக்கி இதனுடைய உதவியோட இதை கட் பண்ணுவோம். விட்டால் கையால் எடுத்து சாப்பிட்றோம் போல இருக்கு. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது இந்த சாப்ஸ்டிக்கால் சாப்பிட்றது. ஓகே, இப்போ இந்த இறாலை அப்படியே லைட்டாக தூக்கி, என்னடா கரண்டி குச்சியும் வச்சுட்டு விளையாடுறான்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பாங்க. இந்த இறாலை பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அவியலோட வந்த மாதிரி இருக்குது. நம்ம வீட்டில் சமைக்கும் பொழுது கூடுதலாக பார்த்தீங்கன்னா நல்லா மேக்சிமம் எவ்வளோ அவிக்கிறோமோ அந்த அளவுக்கு அவி சாப்பிடுவோம். ஆனால் இது கொஞ்சம் பாதி அவியலோட இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த நூடுல்ஸ் சாப்பிட்றதுல ஒரு புத்திசாலித்தனம் என்னன்னா, இந்த சாப்ஸ்டிக் அப்படியே வச்சு அப்புறம் ரொட்டேட் பண்ணி போட்டு எடுத்தோம்னா கொஞ்சம் சரி வருகுது, அதை அப்படியே வச்சு சாப்பிடலாம். ஆனால் மற்ற குட்டி குட்டியாக இருக்கிறது இந்த முட்டையெல்லாம் சாப்ஸ்டிக்கில் சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். இது தவிர்த்து வேற என்னையாச்சும் போட்டிருக்காங்களான்றா இல்லை, ஏதோ வெங்காய இலை மாதிரி ரெண்டு மூணு போட்டிருக்கிறாங்க. இவ்வளவுதான் இந்த சீன சாப்பாட்டில் இருக்கிற மெயினான விஷயம். ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ். தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கொடுத்ததுக்கு வேர்த்தான்னு கேட்டால் ஒரு வித்தியாசமான ஒரு உணவு ஒன்று நம்ம ட்ரை பண்ணுறோம்னா தப்பில்லை. வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாப்பிட்ட வரைக்கும் இந்த சீ ஃபுட் வந்து நல்லா இருக்குது. இதை சாப்பிட்டு வேறு ஏதாவது போயிட்டு இந்த இடங்களில் ட்ரை பண்ணலாமான்னு பார்ப்போம். இந்த இடத்துல டம்ளிங் பார்த்தேன் தானே, அந்த இடத்துல அந்த டம்ளிங்கில் நமக்கு வெஜிடபிள் டம்ளிங் இருந்தால் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. என்றால் நேபாளம், பாகிஸ்தான் இப்படியான இடங்கள் எல்லாம் நிறைய டம்ளிங்ஸ் மேக்ஸிமம் சாப்பிடுவாங்க காலையில் இரவையிலாம். ஃப்ரை டம்ளிங்ஸ், பாயில் டம்ளிங்ஸ் வந்து நம்மளோட நண்பன் தினுஷ் வந்து போன டைம் சாப்பிட்டு இருந்தார். அதை நாம் இங்கே சீனாவுடைய இந்த ஃபுட் கோர்ட்டில் சாப்பிட கிடைக்குமெண்டா நாம் மிஸ் பண்ணக்கூடாது. அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். இதை சாப்பிட்டுட்டு ஒரு வழியாக அந்த சாப்பாடையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு வித்தியாசமான அனுபவம். சாப்ஸ்டிக் பிடிக்கவே தெரியாத நாம இப்போ சாப்ஸ்டிக் எக்ஸ்பர்ட் அப்படி இல்லை, நார்மலாக சாப்ஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு சாப்பு அந்த சாப்பாடு சாப்பிடக்கே பழகிட்டோம். இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்றால், சாப்ஸ்டிக் எப்படா பிடிக்கிற அப்படின்னு யூடியூப்ல சர்ச் பண்ணி போயிட்டு அதை பார்த்தால் இப்போ நம்ம சாப்பிட்டு வரோம். நம்ம போகும்போது அந்த டம்ளிங் சாப்பிடுவோம் அப்படி என்று சொல்லி முடிவெடுத்திருந்தோம். ஆனால் அந்த சாப்பாடு செம்ம ஸ்பைசி, அதால் சாப்பிட்டதுல ரொம்ப உரப்பாக இருக்குது. ஏதாச்சும் கூலாக இனிப்பாக குடிச்சா நல்லா இருக்குமென்ற ஒரு ஐடியா வந்துச்சு. நாம் வரும்போது பார்த்திருப்போம் இந்த பபுள் அண்ட் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்லி இந்த கடையில் போயிட்டு என்ன செய்வோம் என்றால் நம்மளுடைய ஒரு பபுள் டீ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இதில் நிறைய பபுள் டீ ஐட்டம் வந்து வச்சிருக்கிறாங்க. இதில் ஃபாலுடா பபுள் டீ அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. Nine hundred and eighty rupees. இதில் இருக்கிறது தான் போட்டு தருவாங்க. எனக்கு எப்படி மேக் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்குறேன். எங்களுக்கு ஃபலூடா பபுள் டீ வந்தாங்க. உங்களுக்கு தமிழ் தெரியும் தானே? ஓகே, அவங்களுக்கு தமிழ் தெரியாதான். Nine hundred and eighty rupees வந்து நாம் கொடுக்க வேணும் எங்களுக்கு. Nine hundred eighty rupees payment கொடுத்துடலாம். பேலன்ஸும் நம்ம கிடைச்சிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்மளுடைய பபுள் டீ வந்த உடனேயும் அதை ட்ரை பண்ணலாம். ஓகே, நம்மளை வந்து ஃபைவ் மினிட் வந்து வெயிட் பண்ண சொல்லிக்கிறாங்க. அந்த பபுள் டீ அவங்க உள்ளுக்கு தான் மேக் பண்ணுறாங்க, அதை கொண்டு வந்து தாரம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ ஃபைவ் மினிட் வெயிட் பண்ணோம்னா அந்த பபுள் டீ வந்துடும். அந்த பபுள் டீயை நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த இடத்துக்கு விடை கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக நம்மளுடைய அந்த ஃபலூடா பபுள் டீ வந்து ரெடி ஆகிட்டுது. ஸோ இதை எடுத்துகிட்டு போய்த்தலாம். Thanks. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு ஸ்ட்ரோ ஒன்று தந்திருக்கிறாங்க. உள்ளுக்கு அந்த பபுள்ஸ் கிடக்கிறது வரணும்னா பெரிய ஸ்ட்ரோ வேணும், இல்லாட்டி இடையில மாட்டிக்குமேங்கிறதால பெரிய ஒரு ஸ்ட்ரோ தந்திருக்காங்க. ரொம்ப உரப்பா இருக்குது. அதால் இதை ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாவ், லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் இந்த இதுதான் இந்த பபுள் டீங்கிறத ட்ரை பண்றேன். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. Nine hundred and eighty rupees எடுத்தாங்க. இதை விட விலை கூட்டினதெல்லாம் நிறைய இருக்குது இவங்கள்ட்ட. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஃபலூடாங்கிறது பர்சனலி ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதால அந்த ஃபலூடாவுக்குரிய அந்த பபுள் டீ வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன்.
அடியில் நிறைய பபிள்ஸ் போட்டுக்கிறாங்க. குடிக்கும் பொழுது வருது. அது ரொம்ப சாஃப்டாக உடையுது. உடைஞ்ச உடனே உள்ளுக்கு ஏதோ ஒரு வித்தியாசமான ஜெல்லி மாதிரி ஒன்று நம்மளோட வாய்க்குள்ளே வந்து வருகுது. அது சூப்பரான ஒரு டேஸ்டையும் வந்து நமக்கு கொடுக்குது. ஸோ மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள் வந்தீங்க என்றால் இதையும். சைனாவுடைய உணவு வந்து சாப்பிடணும்னா நான் போன அந்த சைனா ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அது சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உரைக்கும். ஏதாவது இனிப்பாக கூலாஸ் குடிக்கணும்னு தோணுச்சுன்னா இந்த பபுள் டீ வந்து ட்ரை பண்ணி பார்த்துருங்க. இவ்வளோதாங்க இந்த ஃபுட் கோர்ட்டில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் மேக்சிமம் நான் உங்களுக்கு காட்டிட்டேன். எல்லா கடைகளும் என்னென்ன உணவுகள் இருக்கு, எப்படியான டேஸ்ட்ல இருக்குன்னு சொல்லி ரெண்டு கடைகளை நம்ம உணவும் எடுத்து பார்த்திருக்கோம். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு அசத்தலான சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை தெரிந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். டாடா, பாய் பாய்.